உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேக் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது, தங்குமிடமும் வழங்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி மற்றும் விஎன்சி ஆப்ரேட்டர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 14,000லேருந்து 16,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஏற்கனவே இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த பிடித்தம்லாம் போய் கைக்கு வரக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா, 14,000லேருந்து 16,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரி ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, 10 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். அதாவது 8 மணி நேரம் வேலை நேரமாகும், ப்ளஸ் 2 ஹவர்ஸ் ஓட்டி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் வச்சுருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Aadhaar card, bank passbook, passport size photos தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட், மார்க் ஷீட் எடுத்துன்னு போக வேண்டியது அவசியம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கு வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.